ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணக்கூடிய பதிவு அகல் விளக்கும் நவக்கிரகங்களும். ஒரு அகல் விளக்கில் நவக்கிரகங்களும் குடிகொண்டுள்ளன. எப்படி என்று பார்க்கலாம். அகல் விளக்கு சூரியனாகவும், அதில் ஊற்றுகின்ற எண்ணெய் சந்திரனாகவும், எரிகின்ற ஜுவாலை செவ்வாயாகவும், எரிகின்ற திரி புதனாகவும், அந்த எரிகின்ற திரி குறைந்து கொண்டே வருவது சுக்கிரனாகவும், ஜுவாலையின் மஞ்சள் நிறம் குருவாகவும், ஜுவாலையின் பரவும் வெளிச்சம் கேதுவாகவும், ஜுவாலையை சுற்றி வருகின்ற அந்த கருப்பு நிழல் ராகுவாகவும், எரிந்து முடி தீபம் எரிந்து முடிந்ததும் படுகின்ற கருப்பு புகை சனியாகவும் குறிக்கப்படுகிறது. எனவே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து நாம் வழிபடும் பொழுது நிச்சயம் நவக்கிரகங்களின் ஆசியும் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நவக்கிர நவக்கிரகங்களுடைய ஆசி கிடைத்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் குறையும். மற்றும் ஒரு விளக்கை ஏற்றி வைச்சு இனிமே நம்ம அந்த விளக்கில் வழிபடும் பொழுது ஏதாவது ஒரு முன்னோர்கள் எழுதி வைத்த நம்மளுடைய நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அபிராமி பட்டர், அருணகிரிநாதர் ஏதோ அவரவர்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் ஒரு பாடலை பாடி வழிபடும் பொழுது இன்னும் மேலும் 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 சிறப்பாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த வா அந்த மாதிரி பாடுறப்போ அகல் விளக்கு, விளக்கு என்றாலே மகாலட்சுமி, பெண் தெய்வத்தை பொறுத்தது. அப்போ நம்ம ஒரு அம்பாளுடைய ஸ்துதியை சொல்லி வழிபடலாம். அப்படி வழிபடும் பொழுது மிக மிக எளிதாக அபிராமி அந்தாதியில் உள்ள ஒரு பாடலை படிக்கலாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களே. இந்த பாடலை படிக்கும் பொழுது நம்மளது நமது பொருளாதாரமுமாகட்டும் அல்லது நமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும், அதாவது தைரியம், வீரம், செல்வம், கல்வி, பணம் என்று எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அது மட்டுமா, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு நல்லவர்களாக இருக்க வேண்டும். அதை கூட இந்த பாடலை படிக்கும் பொழுது அம்பாள் நமக்கு அருள்வாள். நம்மை சுற்றி இருக்கும் அத்தனை இனத்தாரும் நல்ல மனதுடன் இருப்பார்கள். நமக்கு நல்ல தெய்வாம்சம் பொருந்திய அழகு கிடைக்கும். நமக்கு எதையும் தாங்கக்கூடிய மனசக்தி கிடைக்கும். இங்கு உலகில் உள்ள அத்தனை செல்வங்களும் கிடைக்கும். நாம் இந்த உலகில் உள்ள அத்தனை விஷயங்களை விஷயங்களையும் தெளிவுற தெரிந்து கொள்வதற்குண்டான கல்வி கிடைக்கும். இதை அத்தனையும் எப்பொழுது கிடைக்கும்? அம்பாளுடைய கடைக்கண் பார்வைப்படும் பொழுது கிடைக்கும். இந்த அம்பாளுடைய பார்வை நமக்கு எப்பொழுது நமக்கு கிடைக்க கிடைக்கும் என்றால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த பாடலை படிக்கும் பொழுது நிச்சயம் கிடைக்கும். எனவே காலையும் மாலையும் சின்ன அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி இந்த அம்பா அபிராமி அந்தாதியில் உள்ள அந்த அம்பாளின் துதியை சொல்லி நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் நடப்பதை கண்கூடாக காணலாம். மேலும் அடுத்த பதிவில் மற்றொரு சிறப்பு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.